அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. 17-7-2024 குரோதி வருடம் ஆடி மாதம் முதல் நாள். ஏற்கனவே ஆடி மாதம் சிறப்பு வீடியோலாம் நம்ம போட்டிருக்கோம். அதையும் வந்து ஒரு முறை பார்த்துருங்க. ஏன்னா ஆடி சிறப்புகள் பற்றி அதில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஆடி மாதம் என்னென்ன சிறப்பு அப்படிங்கிறது. ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிக மிக சிறப்பான ஒரு அமாவாசை. 4ஆம் தேதி 4/8/2024 நம்ம வந்து திருவனந்தபுரத்தில் ஆடி அமாவாசை சிறப்பாக செய்ய இருக்கிறோம். 4ஆம் தேதி 4/8/2024 ஆடி அமாவாசைக்கு புக் பண்ணுறவங்க எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து 20ஆம் தேதிக்குள்ளே புக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. கடைசி நேரத்தில் புக் பண்ணிங்கன்னா 100% புக்கிங் கிடைக்காது. தயவுசெய்து எந்த இடத்துலையும் வருத்தப்பட வேண்டாம். புக் பண்ணாமல் நேரடியாக நீங்கள் அங்கே வந்துடவும் வேண்டாம். ஏன்னா கூட்டம் அள்ளி எடுக்கும். அதனால் நம்ம வந்து சிறப்பு ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம் 4ஆம் தேதி. அதனால் நம்மகிட்ட புக் பண்ணுறவங்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் நம்ம சிறப்பாக செய்திருக்கிறோம். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மொஹரம் பண்டிகை, அரசு விடுமுறை தினம், ஏகாதசியோடு சேர்ந்து சர்வதேச உலக நீதி தினம். தேடிக்கொண்டே இருக்கிறோம் பல இடங்களில் நீதியை. இரவு 7:16 வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி திதி. அதிகாலை 1 மணி வரைக்கும் விசாகம், அதன் பின்பு அனுசம் நட்சத்திரம். அதிகாலை 5:47 வரைக்கும் சுபம் naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சுப்பிரமம் naamayogam. சுப்பிரமம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். காலை 6:57 வரைக்கும் வனிசை karanam சூரியன், அதன் பின்பு 7:16 வரைக்கும் பத்திரை karanam கேது, அதன் பின்பு பவ karanam செவ்வாய். ஆடி மாதம் நீங்கள் வழிபட வேண்டியதெல்லாம் ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி.
10ஆம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். 9ஆம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். 10ஆம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. 10ஆம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 10ஆம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் பார்த்தோம். இந்த திருமுருகன் பூண்டியிலேருந்து நமக்கு ஒருத்தர் வந்து
வீடியோ இதில் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் வந்து வாங்க, நேரில் ஆஃபீஸ்க்கு வாங்க. நீங்கள் அலுவலகம், ஏன்னா உங்கள் மொபைல் நம்பர் கிடச்சா கூட நான் பேசுவேன். உங்களுடைய மொபைல் நம்பரை பதிவிடுங்க நம்ம சேனலில். இல்லைனாலும் நேரில் வாங்க. பல அன்பர்கள் இந்த தினசரி வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். உங்களுக்கு பதில் அளிக்க முடியலனா கூட நான் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன். வாங்க, நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.